சிவனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாகட்டும். இன்னைக்கு நம்முடைய பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அனைத்து சிவ ஆலயங்களும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கால பைரவரை பார்த்தீங்கன்னா பைரவ அஷ்டமின்னு சொல்லக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாள்ல எந்த முறையில தீபம் ஏற்றி வழிபட்டா நம்ம வாழ்க்கையில சகல தோஷமும் நீங்கி குடும்பத்துல சகல சௌபாக்கியம் உண்டாகும்னு இந்த பதிவுல பார்க்கலாங்க. மேலும் இந்த நாளை எந்த மாதிரியான தீபம் ஏற்றி வழிபட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயன்னு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவருடைய திருநாமத்தையும் மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பலருக்குமே அஷ்டமி தினத்தில் முக்கிய விஷயங்கள் செய்யக்கூடாது, இந்த நாள் நல்ல நாள்னு இல்லைன்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்ட எண்ணம் தப்புங்க. ஏன்னா அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். பைரவ வழிபாடு செய்ய உகந்த திதி தாங்க இந்த அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில பைரவரை வழிபாடு செய்தால் நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. அதனால இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. தேய்பிறை அஷ்டமியில கடன் தீர வேணும்னு நினைச்சா அந்த நாளை நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே அளவுதாங்க நம்பிக்கையோடு இந்த வளர்பிறை அஷ்டமியில உங்களுடைய வருமானம் பெருக வேணும்னு நினைத்தாலும் வீட்டில் செல்வம் பெருக வளம் பெருக வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் முழுவதும் நம்பிக்கையோடு குடும்பத்தில் தனதானியம் பஞ்சம் வரக்கூடாதுன்னு நினைச்சா நிச்சயம் இந்த வளர்பிறை அஷ்டமியில தவறாம பார்த்தீங்கன்னா பைரவரை சென்று தரிசனம் செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதலை வச்சாலே வளர்பிறை நிலவு போல நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில செல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமியாக இருப்பதால இந்த நாளை நீங்க சுலபமான முறையில எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டில் காலபைரவரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து பைரவரை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று பைரவரை சன்னதியில் ராகுகால நேரத்தில் செல்லணும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா காலை 9 மணியில இருந்து 10:30 மணி வரை ராகு கால நேரமாக அமைந்திருக்கு. அதனால் பைரவர் சன்னதியில் 2 மண் அகல் விளக்குகளை வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் சிறிது கருப்பு எள் போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்துக்கோங்க.
ஜாதக கட்டத்துல சனி பகவானால தோஷம் இருப்பவங்க, வாழ்க்கையில நிறைய துன்பத்தை அனுபவித்து இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க ஏழரை சனியால பாதிக்கப்பட்டு இருந்தா இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், சனி பகவானால கொடுக்கக்கூடிய துன்பங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பாதிப்புகள் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்க மனதில் பார்த்தீங்கன்னா தைரியம் உண்டாகும். அதே போல நம்ம காலம் நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டத்துல இருந்து நம்மை காக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரே கடவுள் தான் இந்த கால பைரவர். அதனால உங்களுடைய கெட்ட காலத்துல நீங்க ஏதாவது அறிந்தோ அறியாமலோ செய்த தவறு இருந்திருக்கும். அந்த தவறுக்கான மன்னிப்பை இறைவனுடன் மனதார கேட்டுடுங்க. அறிந்தோ அறியாமலோ நான் செய்த கெடுதல் செய்யக்கூடிய எந்த தவறையோ இனி செய்ய மாட்டேனே உறுதிமொழியா இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. இதனால உங்களுக்கான தண்டனை நிச்சயம் குறையும். அதே போல இந்த நாள சனி பகவானால் எந்த தோஷமும் உங்க ஜாதகத்துல கட்டத்துல இல்லைன்னா ஏழரை சனி பாதிப்பு தற்போது இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, சனி பகவானால் எனக்கு எதிர்காலத்துல கூட எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாதுன்னு கால பைரவிடம் சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியில ராகு கால நேரத்துல வழிபட்டு வந்தீங்கன்னா கெட்ட காலத்துல உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் மூலம் எந்த அளவு பெரிதாகவும் பாதிப்பு ஏற்படாதுங்க. அதே போல கஷ்டங்களை சிக்கி தவித்தாலும் அதிலிருந்து தத்தளித்து எப்படியாவது மீண்டு உங்க வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான வழி பிறக்குன்னே சொல்லலாம். அதனால இந்த வளர்பிறை அஷ்டமியில தவறாம அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று காலபைரவரை தரிசிப்பது அளவில்லாத பலனை தரும். பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி நாள இரவு 7 மணிக்கு மேலே இந்த பைரவ பரிகாரத்தை உங்க வீட்டு பூஜையை செய்து பாருங்க. இதற்கான பலனை நிச்சயம் நீங்கள் அனுபவிக்கலாம். 8 மண் அகல் விளக்குகளை எடுத்து வரிசையாக வச்சுட்டு இல்லைன்னா வட்ட வடிவில் நீங்கள் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெயும் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த 8 அகல் விளக்குகள் பின்னாடியும் ஒவ்வொரு எலுமிச்சை பழம் வச்சுக்கோங்க. பைரவரை மனதார பிரார்த்தனை செய்துட்டு எல்லா வெற்றியும் என்னை தேடி வர வேண்டும்னு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும், காலத்தால் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும்னு பிரார்த்தனை செய்துட்டு உங்களுக்கு தேவையான வரங்களை நிச்சயம் பைரவர் மூர்த்தியிடம் கேட்டு இந்த மந்திரத்தை 8 முறை சொல்லணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வெற்றிகள் அருளோ கால பைரவா போற்றி போற்றி, ஓம் வெற்றிகள் அருளும் கால பைரவா போற்றி போற்றி எனும் மந்திரத்தை 8 முறை சொல்லிட்டு பிறகு உங்களால் முடிந்த நெய்வேத்திய பொருளை பைரவருக்காக பூஜை அறையில வைக்கலாம். எலுமிச்சை சாதம் இல்லைன்னா தயிர் சாதம் பார்த்தீங்கன்னா சிறிதாக கூட நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்துட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. அந்த தீபங்கள் எல்லாம் எண்ணெயும் தீரமுறை அப்படியே எரிய முடிட்டோம். பிறகு அந்த எலுமிச்சை பழங்களை எடுத்துட்டு என்ன செய்யணும்னா, கையில் 5 எலுமிச்சை பழங்களை வச்சுக்கிட்டு குலதெய்வத்தை பைரவரை நினைத்து வீட்டிற்குள்ள வெற்றி வந்து சேர வேண்டும், வீட்டுக்குள்ள எந்த கெடுதலும் வரக்கூடாது, கந்திஷ்டியும் நுழையக்கூடாதுன்னு மஞ்சள் துணியில வைத்து 5 எலுமிச்சை பழங்களை முடிச்சாக கட்டி நிலைவாசல்ல அப்படியே கட்டிடுங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்துல 2 எலுமிச்சை பழத்தை அறுத்து நிலைவாசல 2 பக்கமும் குங்குமம் மஞ்சள் தடவி வச்சிடுங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சுற்றி இரண்டாக அறுத்து வீதியில வீசிடுங்க. இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயம் உங்க கஷ்டத்திலிருந்து காப்பாற்றும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே இழுத்து செல்லுங்க. வீட்டுக்கு எந்த கெட்ட சக்தியும் நுழையாம பார்த்துக்கும். பைரவருடைய அருளை நீங்கள் நிச்சயம் முழுமையாக இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களுக்கு நிலைவாசலை கட்டியிருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா 48 நாளைக்கு பவராக இருக்கும். அதன் பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை கலட்டி ஓடுற தண்ணியிலோ இல்லை கால்படாத இடத்திலோ போட்டுடுங்க. இந்த எளிமையான வளர்பிறை அஷ்டமி பரிகாரம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராக கால நேரத்தில் பைரவருக்கு வடைமாலை சாத்தி ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடை விலகி விரைவில் திருமணம் நடைபெறும். கடன் சுமையாக அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா கடன் தொல்லைகள் நீங்கிடுங்க. அடுத்ததாக திங்கட்கிழமை நாளில் வில்வ இலைகள் கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டா சிவபெருமான அருள் உண்டாகும். சங்கடகர சதுர்த்தி என்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டா உங்களுக்கு கண் பார்வை சம்பந்தமான நோய்கள் நீங்கிடும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த செல்வம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக வரக்கூடிய புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பூமி நிலம் சம்பந்தமான லாபங்கள் உண்டு. வியாழக்கிழமையில வழிபடுவது பார்த்தீங்கன்னா ஏவல் பின்னி சூனியம் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டா உங்களுக்கு செல்வ வளம் பெருகி சகல ஐஸ்வர்யமும் உண்டாகும். அடுத்ததாக சனிக்கிழமை நாளில் குரு பகவான பைரவரை சனிக்கிழமையில பிரத்யேகமான வழிபாடு செய்தா உங்களுக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி பகவானின் தாக்கங்களில் இருந்து விடுபடலாம். இந்த கிழமையில மகர கும்ப ராசிக்காரர்கள் வழிபடுவது இன்னும் கூடுதல் பலனை அளிக்குமா. மேலும் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா 6 தேய்பிர அஷ்டமி நாட்களை சிவப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்துட்டு ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கி வழிபட்டா விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும், தோஷமும் நீங்கும். சனீஸ்வரருடைய குரு பைரவராக இருப்பதால பைரவரை வணங்கினாலே சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகும். அதே போல பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள்ல ராகுகால நேரத்துல பைரவரை வணங்கி வழிபடுவது உடனே நன்மை உண்டாக்கணும்னு சொல்லுவாங்க. பில்லி சூனியம் ஏவல் விலகும், திருமணம் கைகூடி வரும். 6 சனிக்கிழமை நாட்களை தொடர்ந்து 6 எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தா தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறுங்க, குடும்ப ஒற்றுமை நிலைக்கும்.
பைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டா எண்ணிய செயல்கள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. எந்த பிரச்சனை தீர பைரவருக்கு எந்த தீபம் ஏற்ற வேண்டும்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பைரவன் சன்னதி முன்னாடி 27 மிளகு மூட்டையாக கட்டி அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஏற்றி வழிபட்டா திருப்பம் நிச்சயம் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் பைரவரே போற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.